மாளபுரத்தில் வந்து கீழே தெரு காலாங்குடி கிராமம் கீழே தெருவுன்ட்டே இருக்கு ரெண்டு ரெண்டு இது வச்சிருக்கேன் ரெண்டு வீட்டு மூணு வீட்டுக்கு இன்னும் எல்லாத்தையும் இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் உடங்குடியிலிருந்து ஆஃபீஸில் இருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து பஞ்சாயத்து கலெக்டர் ஆஃபீஸு எல்லாத்தையும் காமிச்சாச்சு கேட்டதுக்கு வந்து எல்லாரும் பாதை நானும் எல்லாம் சுத்தமாக பாதையை மறைச்சாச்சு ஒரு தெருவே கீழ தெருவுங்கிறதே ஒன்று காங்கிரஸ் அதுக்கப்புறம் வந்து நான் மனு கொடுத்துருக்கேன் எல்லா மனுவும் கொடுத்து வாங்கி கோயில் இடம் அங்கே வந்து ஒரு கோயில் இடம் இருக்குது எங்கள் எங்கள் ஊரில் வந்து உச்சிமாலியம்மன் பற்றையம்மன் சொல்லி ஒரு கோயில் இடம் இருக்குது அந்த கோயில் இடத்த கள்ளப்பத்திரம் நான் போட்டிருக்காங்க கள்ளப்பத்திரம் போட்டு ஒரு ஆறு பேர் நபர் அவங்க தனிப்பட்ட இதில் வந்து பத்திரம் போட்டு வாங்கி இது விற்றுருக்காங்க இதை கேட்டதுக்கு போயாச்சுன்னா நீ இதை கேட்டாச்சுன்னா நாங்கள் அப்படி தான் விற்போம் வாங்குவோம் யார் கோயில் இடத்த வந்து யார் இடத்த யார் பரிவர்த்தனை பண்ணணும் சொல்லுங்கள் கோயில் இடத்த விற்கிறதுக்கு யாருக்குமே ரைட்டு கிடையாது அது அதை விற்றுருக்காங்க அதை விற்றுட்டு இவங்க முடி விற்றுட்டு மாதிரி எனக்கும் என்னுடைய சொந்த பாதையை வந்து அடைக்காங்க